இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நார்மல் பிளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். நான் ஆல்ரெடி நார்மல் பிளவுஸ் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோவில் வந்து பார்ப்போம். அதில் வந்து ஒரு ஒரு மீட்ரு துணி எடுத்து வச்சுருக்கேன். ப்ளவுஸ் வந்து கை வந்து கொஞ்சம் லென்த்து, அதை எப்படி ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ எப்பவும் மாதிரி வந்து ஸ்லீவ் எடுத்துடலாம். இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. இப்போ இதை வந்து நாலாக மடித்து போட்டுக்கிறோம். கைக்கு ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி போட்டுக்கிறோங்க. நல்லா நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்ருங்க. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் மடிச்சு அடிப்பீங்களோ எம்மிங்க்கு அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. ஒரு இன்ச்சு வந்து மடிப்பு எம்மிங்க்கும் ஒரு கால் இன்ச்சு வந்து உள்ளே பிசுறு ம மடிச்சு அடிக்கிறதுக்கான அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட கையை வந்து பிரிச்சுக்கிறோங்க. அவங்க வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க கைக்கு வந்து, அதனால் இந்த அளவு வந்து அதில் சேர்க்காம எவ்வளோ இறக்கம் வைக்கணும்னு அரை இன்ச்சு கேட்டாங்கன்னா இப்போ ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிட்டுருங்க முதல்ல. இதை வந்து நம்ம சேர்க்க, இது வந்து தைய எம்மிங்க்கு உள்ளது, இது வந்து அவங்க கேட்ட இறக்கம். நீங்கள் வந்து மறக்காமல் கரெக்டாக இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே எடுத்துருங்க. இப்போ அதுக்கப்புறம் நார்மல் இருக்கிற அளவை வந்து எடுத்துக்கலாம். கரெக்டாக ஷோல்டருக்கு நேராக இழுத்து பார்த்துக்கிறங்க. கையையும் இந்த அளவு வந்து பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு தையலோடு சேர்த்து மேலே மார்க் பண்ணிடுங்க. இப்போ இதுக்குள்ளே ஆம்கோல் அளவு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ப்ளவுஸை போட்டு பார்த்துக்கிறேங்க. கரெக்டாக நம்ம எடுத்திருக்க அளவுலேருந்து அதை கரெக்டாக அந்த ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ மூன்றரை இன்ச்சு வேணும். ப்ளவுஸ் வந்து நல்ல லென்த்து மூணே கால் தான் இருக்குது. ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறோங்க. மூன்றரை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மூன்றரை வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். ஆம்கோல் வந்து கரெக்டாக வந்து உட்கார அந்த அளவு வந்து கரெக்டாக பார்த்து ஒரு மூன்றரை வச்சுக்கிறோங்க. இப்போ அந்த மூன்றையிலேருந்து அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அளவு விட்டுட்டு அதுக்கப்புறம் கை குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு வந்து இதை எடுத்துக்கிறோங்க.
இப்போ அவங்க கேட்டிருக்க அளவுலேருந்து நம்ம எக்ஸ்ட்ரா அளவு எடுத்ததுலேருந்து கரெக்டாக ப்ளவுஸ் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. இது ஜாயிண்ட் வருதா அப்படின்னு. இதுதான் ப்ளவுஸோட அளவு, கை பிடிக்கிற அளவு. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது, இது வந்து ஒரு தையலுக்கு உள்ளது. இது அப்படியே கரெக்டாக வந்து கையை வச்சு இழுத்து பார்த்துக்கிறோங்க ஆம்கோலுக்கு எவ்வளவு தேவைப்படுது அப்படின்னு. இந்த பக்கமும் அந்த பக்கமும் கரெக்டாக வந்து ப்ளவுஸ் வந்து இழுத்துக்கிறோங்க. எப்போவுமே நம்ம இந்த எடுக்கிற அளவை விட ஆம்கோல் வந்து ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றே ஒன்றே கால் இன்ச்சுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும். அது நல்லா வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த அளவுக்கு தான் வந்து எவ்வளோ கிராஸாக வருதுன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஆறரை இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம ஆம்கோல் எடுத்துருக்கிறது கரெக்டாக ஏழரை இன்ச்சு இருக்குது. ஒரு இன்ச்சு சேர்த்து வருது. ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு ஆம்கோலை வந்து சேர்த்து வரும். அதை நீங்கள் அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ வந்து இதில் வந்து நீங்கள் தை அவங்க எக்ஸ்ட்ரா துணி வேணும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து ஜாயின் போட்டு கொடுக்கலாம். தேவையில்லை அப்படிங்கும்போது ரொம்ப துணி எங்களுக்கு உள்ளே வேணாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் இதில் இருக்கிறதோடய போட்டு முடிச்சிடலாம் ப்ளவுஸை. இப்போ அவ்வளோதான், ஸ்லீவ் வந்து கட் பண்ணிடுவோம். நீங்கள் ஆம்கோல் ஜாயிண்ட் வேணும் அப்படின்னா போட்டு கொடுக்கலாம். ரெண்டு தையல் போக எக்ஸ்ட்ரா துணி வேணும்னா நீங்கள் போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து ப்ளவுஸோட மொத்த இது வந்து எம்மிங் போட்ட அளவு, இது வந்து எக்ஸ்ட்ரா இறக்கத்துக்குள்ளது, இது ப்ளவுஸோட மொத்த அளவு. இப்போ இதில் வந்து அப்படியே கை நம்ம வரைஞ்சிருக்கிறத குடஞ்சி எடுத்துருங்க. கரெக்டாக மேலே லைட்டாக கொண்டு போயிருங்க, ரொம்ப கொண்டு போகாமல். இல்லைன்னா அந்த துணி வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா துணி வந்து தூக்கும். அதனால் அதை மாத்திரம் பார்த்துக்கிறங்க. தைக்கும்போது குடையும் போது ஃபுல்லாக மேலேயும் கொண்டு போயிடாதீங்க. இந்த இடத்துல பிசுறு விட்டுறாமல் அதை கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து துணி தூக்குற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த போல் இறக்கத்துக்கு மூன்றரை இன்ச்சு வேணும். இப்போ இந்த ப்ளவுஸோட மொத்த இறக்கம் எவ்வளோன்னா கரெக்டாக எட்டரை இன்ச்சு இறக்கம் இருக்குது. எட்டரை இன்ச்சுக்கு கண்டிப்பாக நீங்கள் மூன்றரை இன்ச்சு வந்து ஆம்கோல் இறக்கம் வைக்கணும். இப்போ வந்து நமக்கு வந்து அஞ்சு தான் இறக்கம் இருக்குன்னா நீங்கள் அஞ்சுக்கு வந்து அஞ்சு இன்ச்சுக்கு வந்து கரெக்டாக மூணு வச்சிங்கன்னா போதும். அந்த அளவை பார்த்துக்கிறங்க. ஒருத்தர் ஸ்லீவ் வந்து ரொம்ப குட்டையாக போடுறாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நாலு அப்படின்னா அந்த ப்ளவுஸில் என்ன அளவு வருதோ மூணு இருந்ததுன்னா அதில் வந்து ஆம்கோல் அளவே பார்க்கக்கூடாது. இதுலேருந்து எடுத்துகிட்டு கை மடிப்பு போக மீதி இருக்கிறது அப்படியே வச்சு நான் ஷார்ட் ஹேண்ட் வரும்போது நான் உங்களுக்கு அளவு போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இறக்கம் எட்டு இன்ச்சுக்கெலாம் நீங்கள் தாராளமாக மூன்றரை தான் வந்து ஆம்கோல் வைக்கணும். இப்போ நம்ம முதுகு பகுதி கட் பண்ணிடலாம். ஓப்பனை வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. இப்போ இடுப்புக்கு வந்து தேவையான அளவு வந்து எடுத்துக்கிறோங்க நீங்கள் மடிக்கிறதுக்கு.
ஒரு இன்ச்சு, ஒன்றே கால் இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, நீங்கள் எந்த அளவுக்கு இடுப்பு மடிச்சு அடிப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட இறக்கம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குருவோம். நான் சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த டாட்டில் பிடிச்சி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இறக்கம் கரெக்டாக வரும். அதே மாதிரி ஷோல்டர் தையலும் பார்த்துக்கிறோங்க. தையலோட கரெக்டாக வச்சுக்கிறோங்க. எந்த அளவுக்கு இருக்குன்னு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ அவங்க உங்களுக்கு அடிக்கடி இந்த ப்ளவுஸ் கொடுக்குறவங்களா இருந்தால் நீங்கள் டேப்லேயும் அளவு எடுத்துக்கிறோங்க. அடுத்த தடவை உங்களுக்கு அளவு ப்ளவுஸே தேவையில்லை அப்படிங்கிறத கணக்கு பண்ணிட்டு இப்போ ப அவங்களுக்கு வந்து பதினாலு இருக்குது. நம்ம ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வைப்போம். இது வந்து ஃபுல் வாயில், அதனால வந்து கிளாத் தண்ணியில் போட்டால் ஏறும். அப்போ ப்ளவுஸோட இறக்கம் பதினாலு இன்ச்சையும் அரை இன்ச்சு தையலுக்கு அப்போ பதினாலரை வைக்கணும். இப்போ அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. பதினாலரையாக வச்சுக்கிறோங்க. எந்த கிளாத்து தண்ணியில் போட்ட உடனே துணி சுருங்குதோ அது வந்து இறக்கம் வந்து ஒரு அரை இன்ச்சு இறக்கம் வச்சு கொடுங்க. இப்போ எப்பவும் மாதிரி கழுத்து வந்து ரெண்டரை, இவங்களுக்கு வந்து மூன்றரை இன்ச்சு ஷோல்டர் வைக்கிறேன். நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து மூணு இன்ச்சு வரணும். ஆம்கோல் அளவு வந்து ஆறரை வைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ப்ளவுஸை போட்டு பாருங்கள். அதுக்கு மேலே உங்களுக்கு இறக்கம் ஜாஸ்தியாக இருந்தது ஜ கம்மியாக இருந்ததுன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிறங்க. இப்போ இடுப்பு அப்படியே மடித்து போட்டுக்கிறோங்க ப்ளவுஸ் வந்து. இப்போ இதோட அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. ஃபுல் அளவு எவ்வளோ இருக்குன்னு. இதோட ப்ளவுஸோட மொத்த அளவு, மொத்த அளவுனா இடுப்பு சுற்றளவு நான் மார்க் பண்ணியிருக்குது. இது ஃபுல் அளவு ப்ளவுஸோட மொத்த அளவு. இது வந்து டாட் பிடிக்கிறதுக்கான அரை இன்ச்சு. இப்போ கரெக்டாக அந்த இடுப்பு மடித்ததுலேருந்து பார்த்துக்கிறோங்க ஆம்கோலுக்கு வந்து எவ்வளோ லென்த் இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம எடுத்ததை விட கரெக்டாக கரெக்டாக இருக்குது உங்களுக்கு வந்து ஆறரை இன்ச்சு. நான் ஆம்கோல் எடுத்தது ஆறரை எடுத்தேன், ஆறரை தான் உங்களுக்கு இருக்குது. கரெக்டாக ஆறரை இருக்குது. இப்போ இடுப்பு வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த ரெண்டு டாட்டையும் வந்து ப சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. சென்ட்ரு பார்த்துக்கிட்டு ஊட வந்து மடிச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம பார்த்ததுலேருந்து த கழுத்துக்கு வந்து கழுத்து இறக்கம். இப்போ இறக்கத்தை பார்த்தீங்கன்னா ஒம்போதுல இருக்குது கழுத்து இறக்கம். நம்ம வந்து ஒம்பது தான் வைக்கணும். நம்ம த இதில் வந்து அரை இன்ச்சு தச்சு தைக்கும்போது அரை இன்ச்சு இறங்கும். அதை கணக்கு பண்ணிக்கிறோங்க வைக்கும்போது. இப்போ நம்ம பதினாலரை இன்ச்சு எடுத்ததுக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அப்படியே லைட்டாக கிராஸாக அதில் வந்து கோடு போட்டுக்கிறோங்க எடுத்துருக்கிறதுல. இப்போ நம்ம எடுத்திருக்க ஆம்கோல் ஆறரை இன்ச்சுக்கு அப்படியே நேராக வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க.
இப்போ நான் எடுத்திருக்க ஒம்பது இன்ச்சு கழுத்து. எப்போவுமே ப்ளவுஸை போட்டுட்டு அந்த அளவு எடுக்கிறத வந்து அளவு எடுத்துடாதீங்க. அரை இன்ச்சு வந்து தைக்கும்போது கீழே இறங்கும். இப்போ ரவுண்டு கழுத்து ரவுண்ட் போட்டுருங்க. இது வந்து ஆம்கோல் அளவு நம்ம வரைகிறது, குடஞ்சி வெட்டுறது. இது வந்து மேலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறங்க. அதே மாதிரி இந்த பக்கத்துலேருந்து இங்கிட்டு ரெண்டு இன்ச்சு, ஊட வந்து ஒன்னே கால் ஒன்றரை வைங்க. அதை அப்படியே வந்து அதை மார்க் பண்ணி கடைசி இது கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து முடிச்சிருங்க. அவ்வளோதான் பின்பாகம். எவ்வளோ ஈஸியாக இப்போ ஒரு தடவை வந்து நீங்கள் போட்டு பார்த்துக்கிறங்க. உங்களுக்கு வந்து டவுட் இருந்ததுன்னு சொன்னால் ப்ளவுஸ் ஒரு தடவை போட்டு பார்த்துக்கிறங்க. இந்த மாதிரி நம்ம போட்டிருக்க அளவு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ளவுஸ் அளவு, தையல் அளவு, இது வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு, நம்ம எக்ஸ்ட்ரா வந்து டாட் பிடிக்கிறதுக்கான அளவு. இப்போ நம்ம கையை வெட்டி இருக்கிற ஆம்கோல் அளவு வந்து பார்த்து இதில் எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. பத்தலைன்னு சொன்னால் நீங்கள் ஜாயின் போட்டுக்கலாம் தாராளமாக. ஆம்கோல் ஜாயிண்ட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து போட்டிருக்கேன். தையலுக்கு வந்து அரை இன்ச்சு விட்டுட்டு மார்க் பண்ண கொண்டு வாங்க வளைச்சு. இப்போ இந்த அளவுக்கு வருது. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா வந்து துணி இருக்குது. அப்போ நம்ம இந்த பத்தாவதுக்கு வந்து ஒரு அரை முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு ஜாயின் போட்டோம்னா அளவு கரெக்டாக வரும். எப்போவுமே இடுப்புக்கு வந்து நான் வெட்டும்போது சேர்த்து தான் ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு சேர்த்து வெட்டுவேன். ஆம்கோல் அளவு கையை வச்சு நீங்கள் இப்படி தான் பார்க்கணும். இப்போ மார்க் பண்ணதை அப்படியே கட் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் ஆம்கோல் வந்து கையில் தான் சரி பண்ணணும், எவ்வளோ போடணும் என்னன்னு சொல்லிட்டு. நீங்கள் வெட்டினதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு பேக் இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை பார்த்து மார்க் பண்ண முடியாது. நீங்கள் கையை கட் பண்ணும்போதே அளவை பார்த்துக்கிறோங்க. இப்போ கரெக்டாக இதை வந்து ஒரு நாச் போட்டுருங்க, அதாவது சிசர் கட் வந்து போட்டுருங்க. இப்போ எந்த இடத்துல வந்து ஆம்கோல் பார்த்துருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இந்த ஷோல்டர் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோங்க, ரெண்டு ஷோல்டரும். இப்போ இது வந்து அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. லென்த் வந்து நாலு இன்ச்சு இல்லை மூன்றரை இன்ச்சு. நீங்கள் ப்ளவுஸ் வந்து பாருங்கள், உங்கள் அளவு ப்ளவுஸில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கீழே வந்து அரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க, மேலே வந்து நாலு இன்ச்சு லென்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா மைல்டாக கொண்டு போகிற மாதிரி இந்த மாதிரி அதை அப்படியே போட்டு தட்டுனீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்துடும் உங்களுக்கு அளவு வந்து. இதை சென்ட்ரு பார்த்து, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டேப்பில் கூட தாராளமாக அளவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த இந்த சென்ட்ரு மாத்திரம் கரெக்டாக வரணும்.
இதெல்லாம் நீங்கள் வந்து இதெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. இதில் வந்து நீங்கள் வந்து அவங்க உங்கள் ப்ளவுஸ் அளவு எவ்வளோ இருக்கோ தைக்கும்போது இடுப்பளவு பார்த்துக்கிட்டு நீங்கள் டாட் பிடிச்சிடலாம். ஒவ்வொருத்தர் வந்து ரொம்ப குட்டியாக பிடிச்சிருப்பாங்க, ஒவ்வொருத்தர் இடுப்பு சின்னதாக இருந்ததுன்னா அந்த இடத்த வந்து சேர்த்து பிடிச்சிருப்பாங்க. நான் மார்க் பண்ணி மாத்திரம்தான் காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸை பார்த்துட்டு வந்து இடுப்பு வந்து டாட் டாட்க்கு வந்து மார்க் பண்ணுங்கள். இப்போ நம்ம முன்னாடி ஃப்ரண்ட் வெட்டிடலாம். முன்பாகம் இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. நல்லா இழுத்து பார்த்துக்கோங்க கிராஸ் வருதான்னு, அந்த அதை பார்த்து போடுங்க. இது ஃபுல் வாயில் இழுத்து கொடுக்கும், அதனால ஃப்ரண்ட் நெக் வந்து ரொம்ப இறக்காதீங்க. நான் ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். ஆறுலேருந்து அப்படியே சும்மா அப்படியே கரெக்டாக வந்து ஒட்டில் வந்து மார்க் பண்ணிடுங்க. நான் அளவு வந்து காமிக்கிறேன். ஆல்ரெடி பார்க்குறவங்களுக்கு வந்து என்னோடய கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக புரியும். ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் போட்டிருந்த அளவு பார்த்து தச்சு கொடுத்ததுனால ப்ளவுஸ் வந்து நிறைய வந்ததுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் அதே மாதிரி பார்த்து கட்டிங் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து நம்ம பின்பாகத்தை எடுத்துடலாம். இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து ஃப்ரண்ட்டு ஷோல்டர் பார்த்துக்கிறோங்க, கரெக்டாக தையலோட கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இதையும் வந்து ரொம்ப இழுக்காமல் ஓரளவுக்கு நார்மலாக இழுத்து பார்த்துக்கிறோங்க தையலுக்கு கீழே. இப்போ அதோட அளவு வந்து பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அவங்க வந்து அவங்க ப்ளவுஸில் வந்து பதினஞ்சு இருக்குது, நம்ம பதினாலரை வச்சோம்னா போதும். பதினாலு வந்து ப்ளவுஸோட அளவு, அரை இன்ச்சு வந்து தையலுக்கு. அது ரொம்ப இறக்கமாக இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு குறைச்சிக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்த பதினாலரைக்கு வந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து அப்படியே ரவுண்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. முன்னாடி ரவுண்டு கழுத்துக்கு நீங்கள் இதில் எல்லாம் எந்த மாற்றமும் வேணாம், நிறைய இறக்கம் இருக்கிறதுனால ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. கொக்கி பக்கம் ரெண்டு இன்ச்சு, அதே மாதிரி பட்டிக்கு ரெண்டு இன்ச்சு. இதுலேருந்து கரெக்டாக நாலு இன்ச்சு வந்து டாட் பாயிண்ட் எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிறது வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே கிராஸாக எடுத்த ரெண்டுலேருந்து அந்த நாலு வரைக்கும் நேராக வந்து மார்க் பண்ணிடுங்க. அதே மாதிரி இது வந்து கிராஸாக மார்க் பண்ணிடுங்க. இது மாத்திரம் கொஞ்சம் கீழே லைட்டாக வர்ற மாதிரி, உங்களுக்கு டாட் பிடிச்சி கீழே கொண்டு போகிற மாதிரி. உங்களுக்கு கொஞ்சம் இது வந்து அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும், அதுக்காண்டி கொஞ்சம் கீழே இறக்கிக்கிறோங்க. இப்போ மேலே ஷோல்ட்ரு மார்க் பண்ணுறவங்க மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. மேலே வரைக்கும் கரெக்டாக கொண்டு வந்து கீழே வந்து குடஞ்சி விட்டுற மாதிரி ஒரு கால் இன்ச்சு உள் உள்வாங்கி மார்க் பண்ணுங்க. அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து வரைஞ்சாச்சு.
நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி வந்து மாற்றம் வரும் ப்ளவுஸில் வந்து, அதை பார்த்துக்கிறோங்க. ஒவ்வொரு ஒரு ஒரு ஒரே மாதிரி எல்லா ப்ளவுஸ்லேயும் வந்து அளவு வராது. ஃப்ரண்ட் வந்து பன்னெண்டு இன்ச்சு வரும், பன்னெண்டரை வரும், உங்களுக்கு பதிமூணு வரும். இப்போ பதினஞ்சரை இருக்குது. இதில் வந்து பதினஞ்சு இருக்குது, அரை இன்ச்சு ஏற்றிருக்கோம். அதனால அதெல்லாம் வந்து ஒவ்வொரு த ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு மாற்றம் வரும். தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். இவங்க நல்லா ஹைட்டாக இருக்கவங்க, அதனால வந்து நல்லா முன்பாகம் இறங்கும் நமக்கு வந்து. நீங்கள் என்ன மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதில் வந்து ஃப்ரண்ட்டெல்லாம் வந்து அளவு கரெக்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ கரெக்டாக சென்ட்ரு வந்து மடித்து பார்த்துக்கிட்டுருங்க. எப்போ கட் பண்ணாலும் இந்த சென்ட்ரு வந்து மடித்து பார்த்துக்கிறங்க, கரெக்டாக வருதா அப்படிங்கிறது வந்து. அது கரெக்டாக வந்துட்டாலே உங்களுக்கு வந்து கப் சைஸ் வந்து எந்த மாற்றமும் வராது. இது நீங்கள் அதில் வந்து ஆம்கோலுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு தையல் தான் இப்போ எக்ஸ்ட்ரா வந்தது வெளியில் வந்து போடுறதுக்கு. இப்போ நான் அதை வந்து காமிக்கிறேன் கை வந்து வச்சு. நான் நிறைய வீடியோவில் நான் வந்து போட்டிருக்கேன், புதுசாக பார்க்குறவங்க இதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ இது நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து முன்பாகம் கட் பண்ணதில் எடுத்தது இதுதான் வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டு. நான் உங்களுக்கு வந்து பின்பாகத்தில் போட்டு அளவு வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை வந்து போட்டுக்கிறோங்க முதுகு பகுதியை. இப்போ நம்ம அளவு எடுத்தோம் பாருங்கள் ஷோல்டர்லேருந்து அந்த அளவுக்கு அதை வச்சு பார்க்குறீங்கல்ல. இப்போ இங்கே எடுத்திருக்கோம், நமக்கு வந்து இங்கே வரைக்கும் தான் ஸ்லீவோட அளவு வந்து இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ நம்ம அந்த எடுத்த பீஸை வந்து கைக்கு வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஜாயின் போடணும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம தையல் போட்டு இது பண்ணும்போது உங்களுக்கு எந்த பத்தாமல் போகாது, கரெக்டாக அளவு வரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து போட்டுக்கிறோங்க. ப்ளவுஸ் கொஞ்சம் பெரிய ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இந்த ஜாயிண்ட் வந்து போட்டுக்கிறோங்க. எப்படி கையை கட் பண்ணிவிட்டு பத்தாவதுக்கு ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து கரெக்டாக கிராஸ் கட்டிங்கில் வந்து அந்த ஆம்கோல் வரைகிற பாருங்க, அதில் வந்து இந்த மாதிரி கரை வரும். அந்த பகுதியை வந்து நீங்கள் எடுத்துக்கிறோங்க. ஜாயிண்ட்டுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதில் வந்து நாலு பீஸ் இருக்கும். அது நம்ம ரெண்டு பீஸாக போட்டு வெட்டுவோம். அதை அதை கட் பண்ணும்போது நமக்கு நாலு பீஸ் வரும். ரெண்டு ஸ்லீவுக்கும் வந்து ரெண்டு பக்கமும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் போட நாலு பீஸ் கரெக்டாக வரும். இதே மாதிரி நீங்களும் ஆம்கோல் ஜாயிண்ட் போட்டு பாருங்கள். இப்போ பட்டி கட் பண்ணிடலாம்.
இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது. இப்போ இதில் வந்து இந்த மாதிரி வளைவாக இருக்கிறதுல வந்து அளவு எடுத்துக்கிறோங்க. எப்போவுமே கொக்கி பக்கம் வந்து பட்டி அளவு எடுக்காதீங்க. இது எப்போவுமே அது ஒரு இன்ச்சு வந்து உள்ளே மடிக்கும்போது போகும். வளையம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் எடுத்துக்கிறோங்க இழுத்து. இப்போ இதோட அளவு வந்து இவ்வளோ இருக்குது, அரை இன்ச்சு இருந்தால் எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ நான் அதை வந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். பட்டி ரொம்ப சின்ன பட்டியை உங்களுக்கு தையலோடு சேர்த்து காமிக்கிறேன்னா ரெண்டரை தான் மொத்தமே இருக்குது. அப்போ மூன்றரை இன்ச்சு இருந்தால் நமக்கு போதும். மேலே அரை இன்ச்சு தையலுக்கு. நான் எப்படி ஜாயின் பண்ணுறது, பட்டி தச்சுட்டு அளவெடுத்து ஜாயின் பண்ணுறதுங்கிறது வந்து போட்டிருக்கேன். இப்போ மேலே வந்து கரெக்டாக வளைச்சி வெட்டுறதோட ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இதுலேருந்து கரெக்டாக இப்போ இதில் ஒரு மூணு. இப்போ இது வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து மடிச்சிருங்க. மடிச்சிட்டிங்கன்னா மேலே போகிறதோட தையல் வந்து ரெண்டரை இன்ச்சு உங்களுக்கு அளவு கரெக்டாக வரும் பட்டிக்கு. இப்போ நான் வளைச்சி உங்களுக்கு தச்சு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதே மாதிரி நம்ம அடித்து வந்து மடிச்சிருவோம். இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பீஸ் போட்டு இந்த அளவுக்கு அடிச்சிருவோம். இப்போ இந்த அரை இன்ச்சு வந்து நம்ம வந்து தச்சிருவோம். நமக்கு வந்து முன்பாகத்தில் தைக்கும்போது வந்து இதை வந்து தச்சு மேலே கொண்டு போயிடுவோம். அப்போ கீழேயும் மடித்தாச்சு. இப்போ எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ ரெண்டே முக்கால் இன்ச்சு வருது. ரெண்டே முக்காலுங்கும் போது தைக்கும்போது கண்டிப்பாக ஒரு கால் இன்ச்சு மேலே ஏறும். நமக்கு வந்து தையலுக்கு வந்து பிடிச்சி தைக்கிற மாதிரி வரும். இப்போ பட்டியும் கட் பண்ணியாச்சு அளவு பார்த்து. இப்போ எக்ஸ்ட்ரா துணி போட்டு நம்ம பட்டி அடித்து திருப்பிக்கலாம். இப்போ இது வந்து கொக்கி பட்டி வீ பட்டி, அதாவது கழுத்து பீஸ் அடித்தோம் பாருங்க, ஒம்பது இன்ச்சு கழுத்து ரவுண்டு வந்து வரைஞ்ச பாருங்க, அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறோங்க. சி சாரி ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. ப்ளவுஸோட கொக்கி வளையம் எது வேணாலும் அதை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. இதுலேருந்து அதை விட எப்போவுமே ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோங்க. இது வந்து ரெண்டு பீஸு. இப்போ ஒரு மீட்ரு எண்பது பாயிண்ட் துணி கொடுத்தாங்கன்னா எப்படி துணியை மிச்சப்படுத்தி கட் பண்ணுறதுங்கிறத வந்து இதில் வந்து பார்த்துருக்கோம். எல்லாமே அதில் கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கிறோங்க. ஒன்று வந்து வளையம் வைக்க, ஒன்று வந்து கொக்கி வைக்கிறதுக்கு. இப்போ கிராஸ் பீஸ்க்கு வந்து ரவுண்டு கழுத்துக்குள்ளே கிராஸ் பீஸு நீங்கள் எந்த அளவுக்கு அடித்து திருப்புறவங்கன்னு பார்த்துக்கிட்டு முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு அந்த அளவுக்கு வந்து கழுத்து பீஸ் கட் பண்ணிக்கிறோங்க.
இப்போ நமக்கு வந்து கிராஸ் பீஸ் இது போதும். இதை ஜாயின் போட்டு நமக்கு வந்து கழுத்து பீஸ் அடிக்கிறதுக்கு இந்த மூணே போதும். எக்ஸ்ட்ரா வந்து ஒன்று எப்போவுமே கட் பண்ணி வச்சுக்கிறோங்க ஜாயின் போட்டு. ஏன்னா நம்ம பாதியில் தைக்கும்போது பத்தலைன்னா ஜாயின் போட முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இப்போ ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். உங்களுக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் எப்படி போடுறது, எந்த அளவுக்கு வந்து ஆம்கோல் அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்குறீங்க. நீங்கள் இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு மாற்றம் இருக்கும். அதை கண்டிப்பாக வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் ப்ளவுஸ் வந்து ஒரே மாதிரி கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து போடுற கட்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இப்போ தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். க டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.